கிளீன் sri lanka வேலை திட்டம் பல்வேறு சர்ச்சைகளை ஒரு பக்கத்தில் உருவாக்கி இருக்கிறது. அதே நேரத்தில் முச்சக்கர வண்டி சாரதிகள், பஸ் உரிமையாளர்கள் இதற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாக கூறியிருக்கிறார்கள். நாளைய தினத்திலிருந்து இந்த நடவடிக்கையை நிறுத்தாவிட்டால் ஆர்ப்பாட்டம் செய்யப்போவதாக கூறியிருக்கிற ஒரு சூழ்நிலையில் போக்குவரத்து தடைப்படும் என்கிற ஒரு அச்சம் இருக்கிற ஒரு கட்டத்தில் முக்கியமான ஒரு பாராட்டு ஜனாதிபதிக்கு கிடைத்திருக்கிறதும் ஜெய்கா சார்பாக இந்த பாராட்டினை ஜனாதிபதி பெற்றிருக்கிறார். தினகரன் பத்திரிகை இந்த செய்தியை இவ்வாறு கொண்டு வருகிறது. இலங்கைக்கு தொடர்ச்சியான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை ஜப்பான் வழங்கும் கிளீன் sri lanka திட்டத்துக்கு ஒத்துழைப்பு ஜெய்கா சிரேஷ்ட உபதலைவர் உறுதி என்பதாக தினகரன் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. இலங்கைக்கு தொடர்ச்சியான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாக ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் சிரேஷ்ட உபத்தலைவர் ஹரா ஷொஹை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போது இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் சிரேஷ்ட உபத்தலைவராக இருக்கிற ஹரா சோஹை ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்ற போதே இவ்வாறு அந்த உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு கிளீன் sri lanka வேலை திட்டத்துக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதாக அவர் கூறியதோடு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய வளாக அபிவிருத்தி தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. ஜைகா உதவியில் முன்னெடுக்கப்படும் அனைத்து வேலை திட்டங்களையும் விரைவில் நிறைவு செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டது. கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டுக்கு ஜப்பான் இலங்கைக்கு வழங்கிய உதவி மற்றும் எதிர்காலத்தில் இலங்கைக்கு தேவையான நிதியுதவிகளை வழங்க ஜைகா நிறுவனம் எதிர்பார்ப்பதாகவும் ஹாரா சோஹை மேலும் தெரிவித்திருக்கிறார். நாட்டில் முன்னெடுக்கப்படும் முன்னணி வேலை திட்டமான கிளீன் sri lanka திட்டத்துக்கு பாராட்டு தெரிவித்த சிரேஷ்ட உபதலைவர் அந்த வேலை திட்டத்துக்கு அவசியமான நிதி